புளியம் போட்டுட்டேன். இப்போ வடை ரெடி ஆகிட்டுருக்கு. வடையும் போட்டு பூஜைக்கிட்ட வச்சாச்சு, இலையில வச்சாச்சு. தாத்தா சொல்லுவார், உனக்கு கை வந்த கலடி இந்த வடை போடுறது மட்டும். அது எப்படி மற்றவங்கெல்லாம் அதில் பச்சரிசி மாவு கலப்பாங்க, சோடாப்பு கலப்பாங்க, கடையில் வாங்குறதும் அவ்வளவு கலப்படம். ஆனால் நீ ஒன்றுமே இல்லை, வெறும் உளுந்து இந்த கோண கையை வச்சுக்கிட்டு டுப்புன்னு போடுற. என்ன ஒரு சுட்டு எண்ணெய் வந்து ஒரு வடையில் ஒரு எண்ணெயை வந்து குடிக்கலை, மொறு மொறுப்பாக இருக்குது, எப்படி எண்ணெயே குடிக்கலை பாரு.
ம்.
அது ஒரு பெரிய அதிசயமாக பேசுவார். தாத்தா இப்போ இல்லைங்கிறது மட்டும்தான் பெரிய கவலையும் வருத்தமுமாக இருக்கு எனக்கு. அவ்வளோ பெருமைப்படுவார்.
என்ன பண்ற அதுல நீ?
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அந்த வடையை அவர் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. நான் என்ன பண்ணட்டும்?
பாரு, எண்ணெயே இல்ல.
சுற்றி சுற்றி வந்து சொல்லுவார், எண்ணெயே குடிக்கலையே, இது என்ன கைராசின்னு கேட்பார்.
மாவு அளவு போட்டிருக்கியா அந்த அளவு?
ஒன்றும் ஒரு அளவும் இல்லை, ஒரு பச்சரிசி மாவு கலக்க மாட்டோம்ப்பா, எதுவுமே கிடையாது.
ஆ.
என்ன 2 மிளகு, 2 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, 2 இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி சீவி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு சொல்லுவார், ஒன்றுமே போடலையே, ஒரு சோடாப்பு கலக்கலையே பிரேமா, எப்படி பிரேமா உப்பி வருது.